அதாவது அவங்க எங்கள் பாடல் இயல்பிசை பாடல் தான் எல்லாரும் ரசிக்கிறாங்கன்னாங்க. எல்லா பாடலுமே ரசிக்கக்கூடியது தான். தமிழிசையை நம்ம ஏன் குறிப்பிட்டு சொல்கிறோம்னா, நமக்கு தமிழில் வந்து இசையே கிடையாதுன்னு சொன்னபோது தமிழ் இசையை களவாடி கர்நாடக இசைன்னு கொண்டு வந்தபோது, அது உனக்குள்ள இசை இல்லைடா, அது எங்களுக்குள்ள இசை, எங்கள் இசையில் எல்லா பாடலும் இருக்குது, அந்த இசையும் ரசிக்கக்கூடிய எல்லா விஷயமும் இருக்குங்கிறத நம்ம பிரதிபலிக்கிறதுக்காக தான். உண்மையிலே நீங்கள் சண்டைக்கு வந்துடாதீங்க, டீயை குடிங்க. இப்போ அவங்க சொன்னாங்க பகுத்தறிவு சார்ந்த பாடல்கள்லாம் கடவுளை மறுப்பு அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பாரதிதாசன் ஒரு பாட்டு எழுதினார், இப்போ முற்போக்கு பாட்டு, பகுத்தறிவு பாட்டு, கடவுள் தொடர்பாக. இல்லை என்பேன், பாடல் மட்டும்தான்.
பாடல் மட்டும்தான், அடுத்து. ஆமா ஆமா.
இல்லை என்பேன் நானடா, இல்லை என்பேன் நானடா, அந்த தில்லை கண்டு தானடா, இல்லை என்பேன் நானடா. பல்லோர் பணம் பறித்து பாடுபடாதாக்களிக்கும், பல்லோர் பணம் பறித்து பாடுபடாதார்களிக்கும், கல்லில் செம்பில் தீட்சிதர்கள் சொல்லில் செயலில் உண்மை, இல்லை என்பேன் நானடா. காட்டும் சிலை கடவுள் எனில் காசு வாங்க சொல்லும் மோடா, கை உழைப்பில்லாதவரின் பொய் நடத்தை வெல்லும் மோடா, தேட்டைக்காரர் சொற்கள் பண மூட்டைதனை வெல்லும் மோடா, தேட்டைக்காரர் சொற்கள் பண மூட்டைதனை வெல்லும் மோடா, தீட்சிதராம் தேவர்களை வாந்தி பேதி கொல்லும் மோடா, தீட்சிதராம் தேவர்களை வாந்தி பேதி கொல்லும் மோடா, இல்லை என்பேன் நானடா.